ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நாங்கள் வந்துட்டு சூப்பராக இருக்கோம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்துட்டு எங்கள் தம்பி வந்து புதுசாக ஒரு கடை ஓப்பன் பண்ணுறாங்க. அதோட திறப்பு விழாவுக்கு தான் நாங்கள் போயிருந்தோம். அந்த வீடியோவை தான் சரி உங்ககிட்ட ஷேர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி எடுத்தேன். இது வந்துட்டு எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, அரசூர், நம்ம உளுந்தூர்பேட்டை பைபாஸ் இருக்குது பாருங்கள், அங்கே தான் இருக்குது. அரசூரில் வந்துட்டு ஒரு சின்ன சூப் ஸ்டால் மாதிரி வந்து போட்டிருக்காங்க. இன்றைக்கி தான் வந்து ஓப்பனிங், மொத மொத இன்றைக்கி தான் ஓப்பன் பண்ணுறோம். அதுக்காக தான் நாங்கள் வந்து காலையிலே பசங்கள்லாம் கிளப்பி ஸ்கூலில் விட்டுட்டு நேராக வந்துட்டு அரசூருக்கு வந்துட்டோம். கடைக்கு வந்து டெக்கரேஷன் ஒர்க்கெல்லாம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. கட் பண்ணுறதுக்காக ரிப்பன் வந்து அழகாக செட் பண்ணி வச்சிட்டு இருந்தார் நம்ம தம்பி. அதை தான் நிலா அவங்க அப்பா வெறுப்பேற்றிட்டு நின்றுட்டு இருந்தார்.
ம், அழுதுச்சு அழுதுச்சு. ரொம்ப கிடச்சிட்டு வந்தாச்சு.
டெய்லி அழுகுற வேலை தான் அவளுக்கு.
இல்லடா, வந்தவனே.
போனை காமிச்சிங்கன்னா எதுவும் பண்ண மாட்டான், அமைதியா நிப்பான். நீங்க போனை எடுத்தீங்கன்னா தான்
சின்ன குண்டான்.
லோகேஷ் மாதிரியே இருக்கிறான்டா.
போடு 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 உள்ள போடு.
ஆஹா, போட மாட்டான்டா.
சூப்பர்.
எடுத்து போடு.
போடு.
போடு, இதில் போடு. போடு.
ஹாய், தூக்கி நடந்துருவான் அம்மா. கை தட்டு, கை தட்டு, கை தட்டு, எல்லாம் கை தட்டு, அப்புறம் கை தட்டு, கை தட்டு. கிளாப் பண்ணு, கிளாப் பண்ணு, சோட்டு கிளாப் பண்ணு. பசி வேற எடுத்துக்கிச்சு, எதுவுமே
ரெண்டே ரெடி கட் பண்ணு.
எனக்கு கூட ஃபோன் பண்ணி
தெரியாது.
சரி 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 சரி.
அண்ணி விளக்கே தண்ணி. இதோ அதான் ஏத்துறேன்.
பொங்கலோ பொங்கல்.
கடைக்கு வந்துட்டு ரிப்பன் கட் பண்ணி பாலெல்லாம் காய்ச்சி ஒரு வழியாக திருஷ்டியெல்லாம் கழிச்சிட்டாங்க. ரொம்பவுமே சூப்பராக வந்து போச்சு. நம்ம வீடியோ பார்க்குறவங்க நீங்கள் யாராவது அரசூர் சரௌண்டிங்கில் இருந்தீங்கன்னா நம்ம தம்பி கடைக்கு வந்து தம்பியை சப்போர்ட் பண்ணுங்கள், வந்து சாப்பிடுங்க, எல்லாமே நல்லாயிருக்கும். ரொம்ப நாளுக்கு அப்புறம் நாங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் எல்லாருமே வந்து ஒரே இடத்துல கூடியிருக்கோம். ஏன்னா எப்போவுமே எல்லோரும் வந்து அவங்கவுங்களுக்கு ஒரு ஒரு வேலை இருக்குதுன்னு சொல்லிட்டு கிளம்பிடுவோம். எல்லோரும் வந்து ஒன்றா மீட் பண்ண முடியாது. ஆனால் இன்றைக்கி வந்து ஒரு திருஷ்டி கழிஞ்ச மாதிரி தான் இருந்தது எங்களுக்கே. வந்து எல்லோரும் வந்து கரெக்டாக ஆஜராகிட்டோம். அது ரொம்பவுமே வந்து சந்தோஷமாக இருந்தது. இதுதான் வந்துட்டு எங்களோட ஃப்ரெண்ட்ஸ் குரூப்பு. ஏஜ் டிஃப்ரெண்ட்டே இல்லாத ஒரு ஃப்ரெண்ட்ஸ் குரூப்பு. பெரியவங்க சின்னவங்க அப்படியெல்லாம் கிடையாது. நாங்கள் எல்லாம் சேர்ந்தது தான் ஒரு குரூப்பு. எங்கே போனாலும் எங்கே வந்தாலும் நாங்கள் தான் வந்து ஒன்றா போவோம், ஒன்றா வருவோம். என்ன ஒன்று, எல்லாருக்கும் இப்போ வேலை இருக்கிறதால பெருசாக யாரும் எங்கேயும் வந்து இன்வால்வ் ஆக முடியல. அப்புறம் சாமி கும்பிட்டுட்டு எல்லாருக்கும் வந்து பொட்டு வச்சு விட்டாங்க. வெறும் சிகப்பு. அம்மா வந்து எல்லார் நெத்திலையும் நல்லா பட்டை அடித்து விட்டாங்க. அதை தான் வந்து வெறுப்பேற்றி சிரிச்சிட்டு இருந்தாங்க. இது வந்து தம்பியோட பையன். இது எப்படி பார்க்குறான் பாருங்கள். தம்பி தான் வந்து எல்லாருக்கும் வந்து பால் எடுத்துகிட்டு வந்து கொடுத்துட்டு இருந்தான். அதனால தான் நிலா அவங்க அப்பா வந்து அவனை பயங்கரமாக ஓட்டிகிட்டு இருந்தாங்க. தம்பி வந்து பொண்ணு பார்க்க வந்துக்கிறாங்க, அதனால தான் தம்பி எல்லாருக்கும் பால் எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாரு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார். என்னை பார்த்த உடனேவே லக்ஷ்மி பாலாக கொடுத்ததே டீயாக போட்டு கொடுத்துருக்கலாம் அப்படின்னு ஃபீல் பண்ணோம்ல அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார். ஆனால் பாலாக குடிக்கவே நல்லா தான் இருந்தது. இதுதான் தம்பியோட ஒய்ஃபு. அவங்கள தான் கேட்டுக்கிட்டு இருக்காரு, என்னம்மா மாப்பிள்ளை பிடிச்சிருக்குதா, பிடிக்கலன்னா சொல்லு அப்படின்னு சொல்லி. நாங்கள் குடிக்கிறத பார்த்துட்டு குழந்தையும் கேட்டானா, அதனால சரி கொஞ்சம் கொஞ்சமாக வாயில் தொட்டு தொட்டு வச்சேன். அழுவ ஆரம்பிச்சிட்டான். ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இதோட வந்து இந்த வீடியோ முடியுது. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் பார்த்தா லட்சு விலாக் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Okay, bye.